Hi friends, welcome to K B L Mastery Academy. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மற்றும் செந்தமிழ் என தொடங்கும் அறிஞர்களின் பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டீச்சிங் ப்ளஸ் கோச்சிங் ரெண்டுமே உண்டு. இந்த வீடியோவில் சொல்லியும் கொடுத்துட்டு லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுப்போம். நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் திருவி கல்யாண சுந்தரனார். ஷார்ட்டாக வந்து திருவிக்கா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யார்? உ வே சாமிநாத ஐயர். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ வே சாமிநாத ஐயர். ஷார்ட்டாக வந்து உ வே சா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது தமிழ் மானங்காத்தவர் என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். தமிழ் மானங்காத்தவர் என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். தமிழ் பெருங்காவலர் என்று அழைக்கப்படுபவர் அதுவும் தேவநேய பாவாணர். தமிழ் பெருங்காவலர் என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் கி ஆ பெ விஸ்வநாதம். முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் கி ஆ பெ விஸ்வநாதம். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் என தொடங்கும் அறிஞர்களின் பெயர்கள் வந்து பார்க்கலாம். செந்தமிழ் தேனி என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். செந்தமிழ் தேனி என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். அடுத்து செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் இரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் இரா இளங்குமரனார். செந்தமிழ் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். செந்தமிழ் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். செந்தமிழ் ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். செந்தமிழ் ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். இது ரெண்டுமே வந்து தேவநேய பாவாணர் தான். செந்தமிழ் தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர். செந்தமிழ் தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர். அடுத்தது செந்தமிழ் அந்தாதி என்று அழைக்கப்படுபவர் து அரங்கன். செந்தமிழ் அந்தாதி என்று அழைக்கப்படுபவர் து அரங்கன். செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்படுபவர் ஜியு போப். செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்படுபவர் ஜியு போப். உங்களுக்கான ஒரு கேள்வி, இதை நீங்கள் வந்து கமெண்டில் வந்து நீங்கள் பதில் சொல்லுங்கள். தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்த ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்டில் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் இந்த வீடியோவில் படித்தது எல்லாத்தையுமே வந்துட்டு சொல்லி பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் எந்த அளவுக்கு சொல்லி பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து மெமரி ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து உங்களுக்கு கொஸ்டின் மட்டும் கேட்குறேன். நீங்கள் வந்து மனசுக்குள்ளே ஆன்சர் பண்ணிக்கோங்க, இல்லை எழுதி பாருங்கள். நான் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர். முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர். தமிழ் மானங்காத்தவர் என்று அழைக்கப்படுபவர். தமிழ் மானங்காத்தவர் என்று அழைக்கப்படுபவர். செந்தமிழ் தேனி என்று அழைக்கப்படுபவர். செந்தமிழ் தேனி என்று அழைக்கப்படுபவர். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர். தமிழ் பெருங்காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் பெருங்காவலர் என்று அழைக்கப்படுபவர். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர். செந்தமிழ் ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? அடுத்தது செந்தமிழ் அந்தாதி என்று அழைக்கப்படுபவர். செந்தமிழ் அந்தாதி என்று அழைக்கப்படுபவர். செந்தமிழ் தேனி என்று அழைக்கப்படுபவர். செந்தமிழ் தேனி என்று அழைக்கப்படுபவர். செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்படுபவர். செந்தமிழ் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இது மாதிரி நீங்கள் படிச்சுட்டு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து மெமரி ஆகும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் மெத்தட் பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்டில் வந்துட்டு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மட்டும் கமெண்ட்ஸில் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள்.